அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் என்ற கிதாபில் இரண்டாம் நிலையில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 30 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 31வது பாடத்தை பார்க்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக நீங்கள் உதவி செய்ய நாடினால் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவைக்காக உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் இஅலானு பித்தஸ்கீன் என்ற பாடம் பார்த்து கொண்டிருந்தோம். அதனுடைய பாடங்கள் முடிந்து அதற்கு பிறகு தம்ரீன்கள், பஹஸ், அதே போல் காயிதா சட்டம் இதெல்லாம் முடித்து அதற்கு பிறகு தம்ரீன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 3 தம்ரீன்கள் இதுவரை முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று 4வது தம்ரீனை ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த தம்ரீன்கள், இந்த பயிற்சிகள் வெறும் ஏலாலு பித்தஸ்கீனுக்கு மட்டும் இல்லை, அதற்கு முன்னால் சென்ற ஏலால், இபுதால் போன்ற அனைத்திற்கும் சேர்த்து ஒரு பயிற்சி தான் நாம் முன்னே கூறியிருந்தோம். ஆக வாருங்கள், அதனால்தான் பயிற்சிகள் அதிகமாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட 10 பயிற்சிகள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்ஷால்லா இன்று வாருங்கள் தொடர்வோம். 3 தம்ரீன்கள் முடிந்து இன்ஷால்லா 4வது தம்ரீன். அல் அஃஆலுல் ஆத்தியத்து, பின்வரக்கூடிய ஃபேல்கள் ஆகிறது. மின் பாபி ஃபரிஹ, ஃபரிஹவுடைய ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது. ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது. அப்ப நம்ம படிச்சிருக்கோம்ல, என்னென்ன அலிம யஅலமு, ஃபரிஹ யஃப்ரஹு, நசர யன்சுரு, இப்படி ஒவ்வொரு வகை படிச்சோம்ல. அப்ப அதுல இந்த பின்வரக்கூடிய ஃபேல்கள் எல்லாம் பாபி ஃபரிஹ யஃப்ரஹு, ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அப்ப எல்லாத்துலயும் அதே போல் தான் வரும், இந்த தோற்றத்துலதான் வரும். ஐன் கலிமா என்ன வரும்? கீழே கசர் வரும். எஃப்ரஹு அதோட முலாரியில ரா, ஐன் கலிமா ரா தானே, அதுக்கு ஃபத்தஹ் வந்திருக்கு. இப்ப மாலியில கசர் வரும், முலாரியில ஃபத்தஹ் வரும். அந்த மாதிரிதான் கீழே வரக்கூடிய ஃபேல்கள்லாம் வரும். ஃபஹாதி முலாரி அஹா, எனவே நீ கொண்டு வா அந்த ஃபேல்களின் பின்வரக்கூடிய ஃபேல்களின் முலாரியை கொண்டு வா. வ இன் ஹதச பிஹி, அந்த ஃபேல்களின் முலாரியை கொண்டு உண்டானால் ஏலாலுன், ஏலான் உண்டாயிருந்தால் ஃபஷ்ரஹு, அந்த ஏலாலை விளக்கு. அப்ப பின்னாடி வரக்கூடிய ஃபேல்ல நம்ம முலாரி கொண்டு வரோம்ல, அந்த முலாரியில உண்டாயிருந்தால் என்னது ஏலால் உண்டாயிருந்தால் ஃபஷ்ரஹு, அது என்ன செய், நீ விவரி, இஷ்ர ஷர செய், விவரி. அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோம். ஹாஃப பயந்தான், நாம உறங்கினான், வார மூழ்கியது மறைந்தது அப்படின்னு அர்த்தம் வரும். ஹார புலம்பினான், திகைத்தான், நால அப்படின்னா அடைந்தான், பெற்றான். ஆஃப வெறுத்தான் அப்படின்னு அர்த்தம். ஆஃபன். இதோட அர்த்தங்கள் பார்த்தாச்சு. வாருங்க, இவங்க சொன்ன முலாரி கொண்டு வரும். அது ஃபரிஹ எஃப்ரஹும் தானே சொன்னாங்க. அந்த ஃபரிஹ எஃப்ரஹும் படி கொண்டு வரும். அதுக்கப்புறமா அதுல நடந்த ஏழாள் இருந்துச்சுன்னா அதை விளக்குவோம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஹாஃப. இப்போ ஹாஃபனா பயந்தான். அப்ப எஃப் ரஹு, அப்ப என்ன வரணும்? எஃப் வஃபு தானே வரணும். எஃப் ரஹு, எஃப் எஃப் வஃபு. இப்போ எஃப் வஃபுன்னு வரணும். அந்த முலாரி என்ன? எஹாஃபு. ஹாஃபோடைய முலாரி என்ன? எஹாஃபு. அப்ப எஹாஃபு எஹ்வஃபு தான் வரணும். ஆனா எஹாஃபுன்னு ஏன் மாறிச்சு? நம்மளுக்கு தெரியும், வாவ் இல்லத்துடைய எழுத்து, அதுக்கு முன்னாடி சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்று இந்த இல்லத்துக்கு ஹரக்கத் வந்தா என்ன செஞ்சிருவோம்? இந்த இல்லத்துடைய ஹரக்கத்தை, இந்த எழுத்துடைய ஹரக்கத்தை இந்த சஹீஹுக்கு கொடுத்துருவோம். அதனால யஹவுஃபுன்னு மாறிச்சு. அதனால என்ன மாறிச்சு? யஹவுஃபுன்னு மாறும். இந்த ஹரக்கத்தை அங்க போயிருச்சுன்னா யஹவுஃபுன்னு மாறும். அதுக்கப்புறமா ஃபத்தஹுக்கு தோதுவா வாவா மாத்தி அலிஃபா மாத்தி யஹாஃபுன்னு மாறிடும். முன்னாடி போன தம்ரீன்கள்ல பாடத்துலயும் நம்ம பார்த்தோம். அதான். அப்ப இந்த ஹரக்கத் இங்க போச்சு. அதுக்கப்புறமா அந்த ஹரக்கத் ஃபத்தஹுக்கு தோதுவா வாவ அலிஃபா மாத்தணும். அதனாலதான் யஹாஃபுன்னு மாறிடுச்சு. வாங்க பார்ப்போம். இது எல்லாமே இதே போலதான் இப்ப நம்ம படிச்சோம்ல, இதே விஷயம்தான் பின்வரக்கூடிய எல்லாத்துக்கும் நடந்திருக்கு. வாங்க பார்ப்போம். அஸ்லுஹா அதனுடைய அசல், இந்த யஹாஃபு என்ற வார்த்தை அசலாகிறது யஹ்வஃபு, யஹ்வஃபுவா இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபலஹா. வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் திருப்பப்பட்டது, இடம்பெயர்க்கப்பட்டது. எனவே சாரத் யஹ்வஃபு, யஹௌஃப், எனவே யஹௌஃப் என்று மாறியது. சும்மா பிறகு ஹர்ரகத்தில் வாவு ஃபில் அசலி, அசலிலே அந்த வாவ் ஹர்கத் பெற்றிருந்தது. இதுதான் அசல். இந்த அசல்ல என்ன இருக்கு? வாவுக்கு ஹர்கத் பெற்றிருந்தது. ஒன் ஃபதஹ மா கப்லஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்று விட்டது. அல் ஆன் இப்பொழுது, இப்பொழுதுனா இந்த யஹௌஃப்ல பாருங்க, இப்பொழுது அசல்ல வாவுக்கு என்ன இருந்துச்சு? ஹரக்கத்து இருந்துச்சு. ஹரக்கத்து கொடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுள்ளது. அதான் ஆன்னா இந்த ஹரக்கத்தை மாற்றிய பிறகு இப்பொழுது, ஹரக்கத்தை இடம் பெயர்த்த பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்று விட்டது. வாவுக்கு முன்னால் உள்ள ஃபத்தஹ் பெற்றிருக்கு. எனவே ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அலிஃபாக அந்த வாவு புரட்டப்பட்டது. சரியா? அப்ப இப்ப ஹரக்கத்து என்ன இருக்கு? வாவுக்கு முன்னாடிதான் ஹரக்கத் ஃபத்தஹ் இருக்கு. அதனால அந்த ஃபத்தஹுக்கு தோதுவா அந்த வாவை அலிஃபா மாத்திட்டோம். இதே போலதான் பின்வரக்கூடியது. கவனிங்க. அடுத்து பாருங்க, நாம எனாமு. இப்ப நாம எனாமு, அப்ப எஃப் ரஹு என் வமு அப்படிதானே வரணும். எஃப் ரஹு என் வமு. ஆனா எனாமுன்னு மாத்திட்டோம். காரணம் அஸ்லுஹா, முன்னாடி சொன்னதே காரணம் தான். அதனுடைய அசல் ஆகிறது எனாமு இருக்குல்ல, இந்த எனாமு என்ற வார்த்தையின் அசல் ஆகிறது என் வமு வாயிருக்கும்.
அப்ப எதுக்கு மாத்தணும்? இது இல்லத்துடைய எழுத்து, அதுக்கு முன்னாடி சஹீஹான எழுத்து வந்திருக்கு, இதோடைய ஹரக்கத்தை அது கொடுத்துருவோம். ஏழாலு பி தஸ்கீன் இதுக்கு பேரு. நுக்கிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபலஹா. இந்த வாவின் ஹரக்கத் அதற்கு முன்னால், அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற ஹர்ஃபுக்கும் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இடம்பெயர்க்கப்பட்டு இங்கே போயிருச்சு. ஃபசாரத் எனவுமு, எனவே எனவுமு என்று மாறியது. சும்மா பிறகு ஹரக்கத்தில் வாவு ஃபில் அசலி, அசலிலே அந்த வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தது. ஹரக்கத் இருக்கா? வல் ஃபத்தஹ மா கபலஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது. ஆன இப்பொழுது, இப்பொழுதுனா அந்த இடம் பெயர்த்த பிறகு இப்பொழுது இந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது. ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அதுக்கு முன்னால் உள்ள ஃபத்தஹ் இருந்தா என்ன சட்டம்? வாவை அலிஃபா புரட்டணும். அதனால எனாமுன் மாறி இப்படி வந்துருச்சு. கார, அடுத்து பாருங்க, கார யகாரு. அப்ப எஃப் ரஹு யக்வரு யக்யரு. அப்ப எஃப் ரஹு யக்யரு அஸ்லுஹா, அந்த யகாரு என்ற வார்த்தை அசலாகிறது யக்யருவாக இருக்கும். அப்ப இங்கேயும் பாருங்க, நுகீலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி சஹீஹி கப்லஹா. யாவுடைய ஹரக்கத், இந்த யாவுடைய ஹரக்கத் அதற்கு முன்னால், அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப இந்த ஹரக்கத் எங்க போச்சு? அதுக்கு முன்னாடி போயிருச்சு. அப்படி போயிருச்சுன்னா ஏன் போச்சு? இல்லத்துடைய எழுத்து ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்து வந்தா அதை மாத்திருவோம், அதனால போச்சு. ஃபசாரத் யகைரு, எனவே யகைரு என்று மாறியது. அந்த ஹரக்கத் இங்க போச்சுன்னா யகைருன்னு மாறிடுச்சு. சும்மா பிறகு ஹரக்கத்தில் யாவு ஃபில் அசலி, அசலிலே அந்த யா ஹரக்கத் பெற்றிருந்தது. ஹரக்கத் பெற்றிருந்ததா? ஒன் ஃபத்தஹ மா கபலஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது. அல் ஆனு இப்பொழுது, இப்பொழுது அதாவது ஹரக்கத் பெற்ற பிறகு இப்பொழுது, ஹரக்கத்தை புரட்டிய பிறகு இப்பொழுது, ஹரக்கத்தை புரட்டி இங்கே போயிருச்சுல, இடம் பெற்ற பிறகு இப்பொழுது என்ன இருக்கு? யாவுக்கு முன்னால் உள்ள ஒண்ணுதான் ஃபத்தஹ் பெற்றிருக்கு. ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, ஹார எஹாரு. ஹாருடைய முல்லாரி என்னது? எஃப்ரஹு எஹ்யரு. அப்ப எஹ்யருன்னு வரணும். ஆனா அசல் என்னது வந்திருக்கு? எஹாரு. ஏன் அப்படி மாறுச்சு? வாங்க படிப்போம். அஸ்லுஹா, அந்த எஹாரு என்ற வார்த்தை அசலாகிறது எஹ்யரு, எஹ்ருவாய், எஹ்யருவாய் இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி ஸஹீஹி கப்லஹா. யாவுடைய ஹரக்கத், இந்த யாவுடைய ஹரக்கத் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இது இந்த பக்கம் என்ன செய்யப்பட்டது? இடம் பெயர்க்கப்பட்டது. ஏன்னா இது இல்லத்துடைய எழுத்து ஹரக்கத்தை சுமக்காது, அதனால அதுக்கு முன்னால் உள்ள சஹீஹான எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் ஹைரு, இது யஹ்யருன்றது யஹைரு என்று மாறியது. சும்மா பிறகு தஹரக்கத்தில் யா உஃபில் அசலி, அசலிலே அந்த யா ஹரக்கத் பெற்றிருந்தது. இதுல ஹரக்கத் இருந்துச்சுதான், அதனால எதுவும் இந்த இந்த இதை என்ன செஞ்சோம்? ஹாவுக்கு கொடுத்தோம். அசல்ல ஹரக்கத் இருந்துச்சுதான். ஒன் ஃபதஹ மா கபலஹா, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்று விட்டது. அல் ஆன இப்பொழுது இடம் பெயர்த்த பிறகு இப்பொழுது யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்று விட்டது. ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க நாள. அப்ப நாள அதோடைய முலாரி என்ன? யனாலு. அஸ்லுஹா அந்த யனாலு என்ற வார்த்தையின் அசலாகிறது என் வலு, எஃப்ரஹு என் வலு வாய் இருக்கும். நுக்கிலத் ஹரக்கத்துல் வாவில சாக்கினி சஹீஹி கப்லஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் எனவுலு, இது ஹரக்கத் இங்க போயிருச்சுன்னா என்ன ஆயிரும்? எனவுலு அப்படின்னு மாறிடும். ஏன் போச்சு? இது இல்லத்து ஹரக்கத்தை சுமக்காது, அதனால சஹீஹுக்கு கொடுத்துட்டோம். சும்மத்த ஹர்ரக்கத்தில் வாவு ஃபில் அசலி, சும்மத்த ஹர்ரக்கல் வாவு, வாவ் ஹரக்கத் பெற்று விட்டது. ஃபில் அசலி, அசலிலே அந்த வாவ் என்ன செய்து இருந்தது? ஹரக்கத் பெற்றிருந்தது. இதுல என்ன செஞ்சுச்சு? ஹரக்கத் பெற்றிருந்துச்சு. சரியா? ஒன் ஃபதஹ மா கபலஹா, அதுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ பெற்று விட்டது. ஆனா ஆகும் இப்பொழுது, அதாவது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ பெற்று விட்டது. இந்த பாருங்க, வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ பெற்று விட்டது. ஆன இப்பொழுதுனா அந்த இடம் பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ பெற்று விட்டது, அப்படிதானே? அதனால ஃபகுலிப தலிஃபன், எனவே அந்த வாவ், இந்த வாவ் இருக்குல்ல, இந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க ஆஃப, இதோடைய முலாரி என்ன? யஆஃபு. அப்ப அஸ்லுஹா, அப்ப யஆஃபு, இந்த யஆஃபு என்ற வார்த்தையின் அசலாகிறது யஅயஃபு, யஅயஃபுவாக இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி ஸஹீஹி கப்லஹா, யாவுடைய ஹரக்கத் என்ன செய்யப்பட்டது? அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம் பெயர்க்கப்பட்டது. இந்த ஹரக்கத் இருக்குல்ல, இது முன்னாடி ஐனுக்கு போச்சு. ஏன்? இல்லத்தான எழுத்து, அதுக்கு ஹரக்கத் வந்து அதுக்கு முன்னாடி சஹீஹான ஒரு எழுத்து சுக்குன் இருந்தா அந்த இல்லத்தோடைய ஹரக்கத்தை என்ன செஞ்சிருவோம்? அந்த எழுத்தின் ஹரக்கத்தை சஹீஹுக்கு கொடுத்துருவோம். அதனால இதுக்கு கொடுத்தாச்சு. அதனால எப்படி மாறும்? ஃபசாரத், எனவே மாறியது யஐஃபு, யஐஃபு என்று மாறியது. சுமத்த ஹர்ரக்கத்தில் யா ஃபில் அசலி, பிறகு அசலிலே அந்த யா ஹரக்கத் பெற்றிருந்தது. இதுல பார்க்கும் பொழுது என்ன இருந்துச்சு? ஹரக்கத் இருந்தது. வன்ஃபத்தஹ மா கப்லஹல் ஆன, அந்த இடம் பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ பெற்றுவிட்டது. யாவுக்கு இந்த இடம் பெயர்ப்புக்கு பிறகு யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ பெற்றுவிட்டது. இப்ப சட்டம் என்ன? யாவோ வாவோ சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ இருந்தால் என்ன செய்வோம்? அதுக்கு தோதுவா அது அலிஃபா மாத்திருவோம். இப்ப குலிபத் அலிஃபன், எனவே அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப எல்லாத்துக்கும் முலாரி பார்த்தாச்சு. அந்த முலாரி வரும் பொழுது அதுல ஏதாச்சும் ஏழால் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஏழால விளக்க சொன்னாங்க. அந்த ஏழாலும் விளக்கியாச்சு. ரெண்டு ஏழால் அப்ப எல்லாத்துலயும் ஏற்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஏழாலு பித்தஸ்கீன், ஃபர்ஸ்ட் என்னது?
ஏலாலு பித்தஸ்கின் எல்லாத்துலயும் ஏற்பட்டிருக்கு, அதை விளக்கிட்டோம். அதான் இடம் பெயர்ப்பது. ஹரக்கத்தை முன்னாடி உள்ளது கொடுத்துட்டா சஹீஹுக்கு கொடுத்தா அதுக்கு பேர் என்ன சொன்னோம்? ஏலாலு பித்தஸ்கின். அப்ப எல்லாத்துலயும் அந்த ஏலால் ஏற்பட்டுச்சு. ரெண்டாவது ஏலால் என்னது? வாவோ அலிஃபோ, வாவோ யாவோ சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் அந்த ஃபத்தஹுக்கு தோதுவா வாவையும் யாவையும் அலிஃபாக புரட்டுவோம். அந்த ஒரு ஏலால் இந்த நடந்துச்சு. அப்ப எல்லாத்தையும் ரெண்டு ஏலால் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த ரெண்டு ஏலாலையும் இது எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? விளக்கிட்டோம். வாங்க அஞ்சாவது தம்ரீனுக்கு போவோம். அப்ப அஞ்சாவது தம்ரீன் கவனிங்க. அப்ப ஐந்தாவது தம்ரீன் ஹாத்தி கொண்டு வா, இஸ்மல் மஃஊலி இஸ்மு மஃஊலை கொண்டு வா, மினல் அஃஆலில் ஆத்தியதி பின்வரக்கூடிய ஃபேல்களில் இருந்து இஸ்மு மஃஊலை கொண்டு வா. பின்னாடி ஃபேல் வந்திருக்குல்ல, இதுக்கெல்லாம் என்ன செய்யணுமா? இஸ்மு மஃஊல் வசன்ல மஃஊல்ன்ற அந்த வசன்ல வரக்கூடிய இஸ்மு மஃஊலை கொண்டு வா. வ பையின் இன்னும் விளக்கு, மாஃபீஹி மின் இஅலாலின் அந்த இஸ்மு மஃஊலிலே உள்ள ஒன்றை விளக்கு, மின் இஅலாலின் இஅலாலிலிருந்து அந்த இஸ்மு மஃஊலிலே உள்ள ஒன்றை விளக்கு. இப்போ இஸ்முல் மஃஊலை கொண்டு வா, அந்த இஸ்மு மஃஊல்ல ஏலால் நிகழ்ந்துச்சுன்னா அந்த ஏலாலே என்ன செய், நீ விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வாங்க ஃபர்ஸ்ட் அர்த்தங்கள் பார்த்து விடுவோம். அப்ப பா விற்றான், ஷான அவமானப்படுத்தினான், ராம நாடினான் விரும்பினான், காச அளந்தான் ஒப்பிட்டான், சாத வேட்டையாடினான், கால கூறினான், கால கால கூறினான், கால அளந்தான். காலனாலும் கிலோ தான், சரியா? அளந்தான். இப்ப வாங்க இதோடைய தம்ரீனை பார்ப்போம். இஸ்மு மஃபூல் கொண்டு வருவோம். அதுல உள்ள ஏழால என்ன செய்வோம், நம்ம விளக்குவோம். அப்ப இந்த நான்காவது தம்ரீன் முடிச்சுட்டு அஞ்சாவது தம்ரீனோட ஜவாபு இப்ப பார்க்க போறோம். அப்ப அஞ்சாவது தம்ரீன் பாருங்க. பா இதோடைய இஸ்மு மஃஊல் மபீஉன். அப்ப மஃஊல் மாதிரியே இல்லையே, அப்படிதானே? மஃஊல் மாதிரி என்ன செய்யல, வரல, மபீஉன் தான் வந்திருக்கு. அப்ப அதோடைய காரணம் தான் நம்ம என்ன செய்ய போறோம், படிக்க போறோம். சரியா? அப்ப பாருங்க, அஸ்லுஹா இந்த மபி என்ற வார்த்தை அசலாகிறது மபுயூஉன். பாடத்திலே நம்ம இதோட விளக்கம் பார்த்திருக்கோம்ல. வாங்க மறுபடியும் இந்த தம்ரீன் பயிற்சி பண்ணும் பொழுது என்ன செய்யும், நன்கு மனநமாகும். அப்ப அஸ்லுஹா அந்த மபி என்ற வார்த்தையின் அசலாகிறது மபுயூஉன், மஃஊலுன், மபுயூஉன் அப்படிதானே வரணும். அப்ப என்ன ஆயிருக்கு இங்க பாருங்க. பா நல்ல சஹீஹான எழுத்து, அதுக்கு யா வந்து இல்லத்தோடைய எழுத்து. அப்ப இதுக்கு ஹரக்கத் வந்து சஹீஹான எழுத்துக்கு சுக்கூன் வந்தா என்ன செய்வோம், இந்த ஹரக்கத் இங்க போயிடும். அப்ப என்னவாகும், மபூயின்னு வரும். அப்ப யாவுக்கும் வாவுக்கும் சுக்கூன் வந்திருக்கும், இந்த லம்மு இதுக்கு முன்னாடி போயிருக்கும். இப்ப ரெண்டு சுக்கூன் சந்திக்க கூடாதுன்னு படிச்சிருக்கோம். ரெண்டு சுக்கூன் சந்திக்க கூடாதுன்னா அப்ப என்ன செய்யணும், வாவை தூக்கிடணும். வாவை தூக்கிட்டா அப்ப மீம் பா யா ஐந்தா இருக்கும். அதுக்கப்புறமா யாவுக்கு தோதுவா என்ன செஞ்சிருவோம், பால உள்ள லம்ம கசரா மாத்திரும். யாவுக்கு தோதுவா இருக்காக இந்த யால உள்ள லம்ம என்ன செஞ்சிருவோம்? கசரா மாத்திருவோம். இதை தெளிவா நம்ம பாடத்திலையும் பார்த்தோம், இங்கேயும் கொடுக்குறாங்க, பார்ப்போம் வாங்க. நுக்கிலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி சஹீஹி கப்லஹா. இந்த யாவுடைய ஹரக்கத் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப இந்த யாவுடைய ஹரக்கத்துக்கு முன்னாடி என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது. ஏன்னா இல்லத்து ஹரக்கத்தை தாங்காத, அதனால இல்லத்தை மாத்திட்டோம். ஃபல்தக சாக்கினானி, இரண்டு சுக்குன் சந்தித்து கொண்டது. அப்ப இந்த லம் இங்க போச்சுன்னா யாவுக்கும் சுக்குன் இருக்கும், வாவுக்கும் சுக்குன் இருக்கும். இப்ப ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சந்தித்து கொண்டது. அந்த ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து எது? அல் யா உ வல் வாவு. ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்தான யாவும் இன்னும் வாவும் சந்தித்து கொண்டது. அப்படிதானே? யாவுக்கு சுக்குன் வாவுக்கு சுக்குன், இது இங்கே போயிடும். அப்ப ஃபஹுதிஃபத்தில் வாவு, வாவ் போக்கப்பட்டது. அப்ப ரெண்டு சுக்குன் சந்திக்க கூடாதுல்ல, என்னால வாவை தூக்கிட்டோம். வாவ் போக்கப்பட்டது. லிதஹல்லுசி மின் இல்திகாஇ சாக்கினைனி, ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து ஒன்று சேர்வது சந்திப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்காக. ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சேர்வது ஒன்று சேர்வதிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்காக அந்த வாவ் போக்கப்பட்டது. அப்படிதானே? அப்ப ரெண்டு சட்டப்படி என்ன செய்யப்பட்டார்? ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சேர்ந்து சேரக்கூடாது, அதனால என்ன செஞ்சிட்டோம்? வாவ் போக்கப்பட்டது. சும்ம பிறகு குசிரமா கபுலல் யாஇ லிமுனாசபத்தில் யாஇ, யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. பிறகு யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று, அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. லிமுனாசபத்தில் யா, யாவுக்கு தோதுவாவதற்காக வேண்டி, இந்த யாவுக்கு தோதுவாவதற்காக வேண்டி முன்னால் இந்த லம்மு தானே இங்க போச்சு. அப்ப மபுய் ஒன்னு இருக்கும். வாவை தூக்கிட்டா என்ன இருக்கும்? மபுய் ஒன்னு படிக்கிற மாதிரி வரும். அது கஷ்டமா இருக்குல்ல, யாவுக்கு தோதுவானது கசர் தானே. இப்ப மபுய் ஒன் படிக்கிறதுக்காக கஷ்டமா இருக்கனால யாவுக்கு தோதுவாக மபீ ஒன் மாத்தியாச்சு. சரியா? இப்ப யாவுக்கு தோதுவாகிறதுக்காக வேண்டி யாவுக்கு முன்னால் ஒன்று கசர் செய்யப்பட்டது. இதே போலதான் நம்ம பார்க்க போற எல்லா தம்ரீன்களும் இருக்குது, அதோடைய பதில்களும் இருக்கு. வாருங்கள் பார்ப்போம். அடுத்தது ஷான. இதுக்கு என்ன வரும்? மஷீனுன். அப்ப இதோடைய அசல் பாருங்க, மஃபூல்னா மஃபூல் மாதிரியே வரணும்ல வசன். பாருங்க, அஸ்லுஹா, அந்த மஷீன் என்ற வார்த்தையின் அசலாகிறது மஷ்யூனுன் மஃபூலுன். அப்ப மஷ்யூனுன் என்பதாகும். நுகிலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி சஹீஹி கப்லஹா, யாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இந்த யாவின் ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த யாருக்குள்ள இந்த யாவுடைய ஹரக்கத் இங்க என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபல்தகா சாக்கினானி அல் யாஉ அல் யாஉ, சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்தான யாவும் இன்னும் வாவும் சந்தித்து கொண்டன. அப்ப இந்த ஹரக்கத்து ஷீனுக்கு போயிருச்சுன்னா யாவுக்கும் சுக்குன் இருக்கும், வாவுக்கும் சுக்குன் இருக்கும். ஃபஹுதிஃபத்தில் வாஉ லித்தஹல்லுசி மின் இல்திகாஇ சாக்கினைனி, இரண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சந்திப்பதில் இருந்து தவிர்ந்து கொள்வதற்காக வேண்டி அந்த வாவு போக்கப்பட்டது. இப்ப ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சந்திக்க கூடாது, அதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்காக இந்த வாவு போக்கப்பட்டது. அப்ப என்னவாயிருச்சு? மஷூயினுன், வாவு போயிடுச்சுல, மஷூயினுன் இருக்கும். சும்ம குசிரமா கபுலல் யாஇ லி முனாசபத்தில் யாஇ, யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. பிறகு என்ன செய்யப்பட்டது? யாவுக்கு தோதுவதற்காக வேண்டி யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. அப்ப இந்த மஷூயினுன் இந்த லம்ம என்னவாயிருச்சு? கஸ்ரா மாறி மஷீனுன் மாறிடுச்சு. ஓகேவா? அப்ப இஸ்முக்குள் என்னது? மஷீனுன். அடுத்து பாருங்க, ராம. ராம பாருங்க, மரூமுன். இதோடைய இஸ்மு மஃபூல் எப்படி வரும்? மரூமுன். இது அசல் பாருங்க, அஸ்லுஹா. இந்த மரூமுன் என்ற வார்த்தை அசலாகிறது மர்வூமுன், மஃஊலுன் மர்வூமுன். அப்ப இங்கேயும் அதேதான். என்னது? ஹரக்கத் பெற்று சில்லத்தான எழுத்து ஹரக்கத் பெற்று மர் ரா சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்று வந்திருக்கு. அப்ப என்ன செய்வோம்? ஹரக்கத்தை மாத்திருவோம்ல. நுக்கிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி அப்லஹா. இந்த வாவின் ஹரக்கத் என்ன செய்யப்பட்டது? இடம் பெயர்க்கப்பட்டது. அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம் பெயர்க்கப்பட்டது. அப்ப இது இங்கே போயிருச்சு. சரியா? போயிட்டா மரு ரெண்டு வாவுக்கு என்ன இருக்கும்? சுக்குன் இருக்கும். சரியா? அப்ப ரெண்டு வாவு சுக்குன் இருந்துச்சுன்னா என்ன செய்யும்? ரெண்டு வாவு சுக்குன் பெற்ற எழுத்து சந்திக்க கூடாதுல்ல, அதனால ஒண்ணு போக்கிடுவோம். இப்போ மருவமுன் மாறிடுச்சு. ஃபல்தகா சாக்கினானி, ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்தான வாவும் வாவும். அப்ப ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சந்தித்து கொண்டன. வாவும் வாவும் என்ன செஞ்சுக்கிச்சு? ரெண்டுமே சுக்குன் தானே, இந்த லம் இங்க போயிருச்சுல, அதனால ரெண்டும் சந்தித்து கொண்டன. ஃபஹுதி ஃபத்தில் வாவு சானியத்து, ரெண்டாவது வாவ் போக்கப்பட்டது. இதுக்கும் சுக்குன் இருக்கு, இதுக்கும் சுக்குன் இருக்கு. இந்த ரெண்டாவது வாவு சுக்குன் என்ன செஞ்சிட்டோம்? போக்கப்பட்டது. அந்த ரெண்டாவது வாவு போக்கப்பட்டது. லித்திகா சாக்கினைனி, ரெண்டு சுக்குன் சந்தித்து கொண்டதின் காரணமாக, ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சந்தித்து கொண்டதின் காரணமாக ரெண்டாவது வாவு போக்கப்பட்டது. அப்ப ரெண்டு சுக்குன் சந்தித்து கொண்டதுனாலதான் என்ன செய்யுதோம்? இதை போக்குறோம். காரணம் சொல்றாங்க. சரியா? காரணமாக இது ரெண்டாவது வாவு போக்கப்பட்டது. ஏன் ரெண்டாவது வாவு? இது ஜாயிதா. மஃஊலுன்ல மீமு மஃஊலுன் வாவும் தான் என்னது? ஜாயிதா. இது ஃபா கலிமா, இந்த வாவு ஐன் கலிமா, இது லாம் கலிமா. அதனால ரெண்டாவது வாவு ஜாயிதா, இந்த மீமும் அந்த ஜாயிதா இந்த மஃஊல் வசனுக்கு வந்தது. அப்போ ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா. அதனாலதான் ரெண்டாவது வாவு போக்கப்பட்டது. அப்ப இங்க ஏன் இங்க பாருங்க, லம்மு தானே இருக்கு, லம்முக்கு தோது வாவு தான். அதனால லம்முக்கு தோதுவா வா வந்துட்டனால அந்த லம்மை மாத்தல. இதுக்கு முன்னாடி யா வந்துச்சு, அந்த யாவுக்கு தோதுவானது கசுறு தான். அதனாலதான் எல்லாத்துலயும் இங்க கசுரா மாத்தணும், இங்கேயும் கசுரா மாத்தணும். ஆனா வாவுக்கு லம்மு தோதுவா தான் இருக்கு. அதனால இங்க எந்த லம்ம கசுரா மாத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை மருவும் முன்னே படிக்கலாம். சரியா? அதனால மருவும் முன்னே ஆனது. சரியா? வாங்க அடுத்து பார்ப்போம்.
காச. இப்ப காசுக்கு என்னன்னா மக்கீசுன். அப்ப இதோடைய அசல் பாருங்க, அஸ்லோஹா அந்த மக்கீசுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது மக்கியூசுன். அப்ப என்ன ஆச்சு? முன்னாடி சொன்ன அதே விஷயங்கள் தான். நுகிலத் ஹரக்கத்துல் யாஇ இல சாக்கினி சஹீஹி கபலஹா, அந்த யாவுடைய ஹரக்கத் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த யாவுடைய ஹரக்கத் இங்கே போச்சு. ஃபல்தகா சாக்கினானி அல் யா வல் வாவு, சுக்குன் பெற்ற இங்க லம்மு போயிருச்சுன்னா சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்து யாவும் வாவும், சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்தான யாவும் இன்னும் வாவும் சந்தித்து கொண்டன. ஃபஹுதிஃபத்தில் வாவு, அந்த வாவ் போக்கப்பட்டது, இந்த வாவ் போக்கப்பட்டது. லித்தஹல்லுசி மின் இல்திகாஇ சாக்கினைனி, மின் இல்திகாஇ சாக்கினைனி, ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சந்திப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்காக வேண்டி அந்த வாவ் போக்கப்பட்டது. சும்ம பிறகு குசிரமா கபுலல் யா இலி முனாசபத்தில் யா இ, யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. இப்போ மக்யூசுன்ல வாவை போக்கிட்டோம், அப்போ மகுயிசுன்னு இருக்கும். இந்த யாவுக்கு தோதுவா கசர் செஞ்சுட்டோம், அந்த லம்ம தூக்கிட்டு கசர் செஞ்சு மக்கீசுன் மாறிடுச்சு. சரியா? அடுத்து பாருங்க சாத, இதுக்கு என்ன வரும்? மசீதுன். அப்ப இதோடைய அசல் என்ன? அஸ்லுஹா மசீதுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது மஸ்யூதுன் மஃஊலுன். அப்ப மஸ்யூதுன் என்று வர வேண்டும். நுகிலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி சஹீஹி கபலஹா, இந்த யாவின் ஹரக்கத் இங்க இருக்குல்ல, யாவின் ஹரக்கத் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இதுதான் சஹீஹான எழுத்து. அந்த இந்த சுக்குன் பெற்ற சஹீஹான எழுத்தின் பக்கம் இந்த யாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. ஃபல்தகா சாக்கினானி அல் யா வல் வாவு, இடம் போயிருச்சா, இங்க போயிருச்சுன்னா ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்தான யாவும் இன்னும் யாவும் வாவும், யாவும் இன்னும் வாவும் சந்தித்து கொண்டன. இந்த யாவும் இந்த வாவும் சந்தித்து கொண்டன. ஃபஹுதிஃபத்தில் வாவு, வாவ் போக்கப்பட்டது. எனவே அந்த வாவ் போக்கப்பட்டது. லித்தஹல்லுசி மின் இல்திகாஇ சாக்கினைனி, அந்த வாவ் போக்கப்பட்டது எதற்காக? ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்து சந்தித்துக் கொள்வதிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்காக வேண்டி அந்த வாவ் போக்கப்பட்டது. சும்மா பிறகு குசிரமா கபுலல் யா இலி முனாசபத்தில் யா இ, யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. அப்ப ரெண்டு சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்து சந்திக்க கூடாது, அதனால வாவை தூக்கணும். அதனால மசூயிதுன்னு மாறிடுச்சு. இங்க யாருக்குனாலும் யாவுக்கு தோதுவான்னு கசர் தான். அதனால மசூயிதுன்னு படிக்கிறதுக்கு பதிலா லம்மு கசர் கொடுத்து மசீதுன்னு படிச்சோம். சரியா? அடுத்து பாருங்க கால, காலோடைய இஸ்மு மஃஊல் என்ன? மகூலுன். அப்ப பாருங்க அஸ்லுஹா அந்த மகூல் என்ற வார்த்தையை நசனாகிறது மக்வூலுன் மஃஊலுன் மக்வூலுன் என்பதா இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபலஹா, இந்த வாவின் ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப இந்த வாவின் ஹரக்கத் இருக்குல்ல லம்மு, அது சஹீஹான சுக்குன் பெற்று இந்த காஃப் தான், இந்த காஃபுக்கு இடம்பெயர்க்கப்பட்டது.
அப்ப அங்க இடம் பெயர்ச்சி காரணம் இல்லத்தான எழுத்து ஹரக்கத்தை சுமக்காது, அதனால சஹீஹான எழுத்து அதுக்கு முன்னாடி சுக்குன் வந்து அதுக்கு மாத்தி விட்டுருவோம். ஃபல்தகா எனவே சந்தித்து கொண்டன, சாக்கினானி சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்தான வாவும் இந்த வாவும் சந்தித்து கொண்டன. ஃபஹுதிஃபத்தில் வாவு சானியது லிஇல்திகா இஸ்ஸாக்கினைனி எனவே ரெண்டாவது வாவு போக்கப்பட்டது. இந்த வாவு தான் ரெண்டாவது. இந்த வாவு என்ன செஞ்சிட்டோம்? போக்கிட்டோம். ரெண்டு சுக்கூன் பெற்ற எழுத்து சந்தித்து கொண்டதின் காரணமாக ரெண்டாவது வாவு போக்கப்பட்டது. அப்ப ரெண்டு சுக்கூன் பெற்ற எழுத்து சந்தித்ததின் காரணமாக தானே போக்கணும். அப்ப அதன் காரணமாக தான் என்ன செஞ்சோம்? ரெண்டாவது வாவை போக்கணும். அப்ப மக்கூலுன்னு மாறிடுச்சு. இங்க யாவ இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? கசரா மாத்திருப்போம். ஏன்னா யாவுக்கு தோதுவா கசரு. இங்க வாவே இருக்கனால அதை மாத்தல, மக்கூலுன்னே படிக்கிறோம். வாங்க கடைசியானது பார்ப்போம். கால. இப்ப கால அதனுடைய இஸ்மு மஃபூல் என்ன? மக்கீலுன். அஸ்லுஹா அந்த மக்கீல் என்ற வார்த்தையின் அசலாகிறது மக்யூலுன் மஃஊலுன். அப்ப என்ன ஆச்சு? முன்னாடி சொன்ன இது இவ்வளவு பார்த்தோம்ல, அதேதான் இதுலயும். நுக்கிலத் ஹரக்கத்துல் யாஇ வஹிய லம்மத்து, யாவுடைய ஹரக்கத் இடம் பெயர்க்கப்பட்டது. யாவுடைய ஹரக்கத் என்ன? இங்க மக்யூலுன்னு இருக்கும். சரியா? அப்ப யாவுக்கு லம்மு தானே இருக்கு. வஹிய லம்மத்து, அந்த யாவுடைய ஹரக்கத்தாகிறது அது லம்மத்து, லம்மத்துவா இருக்கும். அத்தகைய இது வந்து தப்சீர். இந்த வாவு என்ன சொல்லுவாங்க? தப்சீர்ன்பாங்க. இந்த ஹரக்கத்தை விளக்குறாங்க. அப்ப அந்த யாவுடைய ஹரக்கத்தாகிறது லம்மத்து, லம்மத்தா இருக்கும். யாவுக்கு லம்மு தானே இருக்கு. அந்த யாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இல்ல சாக்கினி சஹீஹி கபலஹா, இந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. சரியா? ஃபஹுதிஃப அஹதுஹுமா, அவ்விரண்டில் ஒன்று போக்கப்பட்டது. அவ்விரண்டில் ஒன்றுனா இந்த யா இருக்குல்ல, இந்த வாவு இருக்கு. அப்ப இதுல வாவை என்ன செஞ்சிட்டோம்? போக்கிட்டோம். அப்ப அவ்விரண்டில் ஒன்று சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்தில் ஒன்று போக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அதான் வாவ். எதை போக்கியிருக்கோம்? அந்த ஒன்று தான் என்னது? வாவ். சுக்குன் பெற்ற ரெண்டு எழுத்தில் ஒன்று போக்கப்பட்டது. அல் வாவு, அவ்விரண்டில் ஒன்றான அல் வாவு, வாவ் போக்கப்பட்டது. லித்தஹல்லுசி மின் இல்திகா இஸ்ஸாக்கினைனி, சுக்குன் பெற்ற இரண்டு எழுத்து ஒன்று சேர்வதிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்காக வேண்டி அவ்விரண்டு சுக்குன் பெற்ற எழுத்தில் ஒன்றான அந்த வாவ் போக்கப்பட்டது. அப்ப இங்க மக்கியூலும் இருந்துச்சு, இந்த யாவுக்குடைய லம்மு காஃபுக்கு போயிருச்சுன்னா இங்க ரெண்டு யாவுக்கும் சுக்குன் இருக்கும், வாவுக்கும் சுக்குன் இருக்கும். ரெண்டும் சந்திக்க கூடாதுக்காக அதற்காக வாவை போக்கிட்டோம். என்ன செஞ்சிட்டோம்? அந்த யாவுக்கு சுக்குன் கொடுத்துட்டோம். அப்போ மக்குயிலுன்னு இருக்கும். அப்ப சும்மா குசிரமா கப்லல் யாஇ லி முனாசபத்தில் யாஇ, யாவுக்கு தோதுப்படுவதற்காக தோதுவாகுவதற்காக வேண்டி அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. அப்ப மக்குயிலுன்னு இருக்கும். அப்ப யாவுக்கு முன்னால் உள்ள இதுக்கு காஃபுக்கு லம்மு தானே இருக்கு, இப்ப அதுக்கு கசர் செய்யப்பட்டது. ஏன்? யாவுக்கு தோதுவாகுவதற்காக மக்கீலுன். இப்ப ஈஸியா இருக்குல்ல, மக்குயிலுன் படிக்கிறத விட மக்கீலுன் தோதுவா இருக்கனால ஈஸியா படிக்கிற மாதிரி இருக்கு. அதனால மக்கீலுன் என்று மாறி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
ஐந்தாவது தம்ரீன் முடித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.